வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போதைப் பொருள் விற்பனை கேந்திரமாக மாறிவரும் புதுச்சேரி மாநிலம். 9 வயது சிறுமி என்றும் பாராமல் பாலியல் படுகொலை செய்த கொடூரர்களை தண்டிக்க முடியாத காவல்துறை அமைச்சர் உட்பட பல்வேறு பதவிகளை வைத்துக் கொண்டு இதுவரை மக்களுக்கென்று எதையும் செய்யாத உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் ஜெயித்தால் மட்டும் மக்களின் குறைகளை நிறைவாக்குவாரா? அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சராமரி குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சிறப்பு கூறு நிதியை முழுமையாக செலவிடப்பட்டுள்ளதாக கூறி உள்துறை அமைச்சருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதல்வர் ரங்கசாமி, இது நம்ம லிஸ்டிலேயே இல்லையே என்பதை போல விமர்சனம் செய்து வரும் பல்வேறு சமூக அமைப்பினர். திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வீட்டின் எதிரே உள்ள அரசு பள்ளி ஆசிரியர் வீட்டில் பணம் மற்றும் தங்க நகைகளை திருடி சென்ற மர்ம நபர்கள். CCTV காட்சிகளை கொண்டு குற்றவாளிகளை தேடி வரும் காவல்துறையினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பிரசாரத்தின் பிறகு அதிமுக வேட்பாளருக்கு மக்களிடையே எழுச்சியும் ஆதரவும் பெருகியுள்ளதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மங்களம் மற்றும் ராஜ்பவன் தொகுதியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் இரட்டை இலை சின்னத்திற்கு திறந்த ஜீப்பில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் நகர பகுதியிலுள்ள பெரிய மார்க்கெட் வியாபாரிகள் மற்றும் மீன் அங்காடியில் மீன் விற்பனை செய்யும் மீனவ பெண்களை சந்தித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து கடந்த 30ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்ட பிறகு மக்களிடையே எழுச்சியும் ஆதரவும் வரவேற்பும் பெருகியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் தேசிய கட்சிகளான காங்கிரஸ், பாஜகவை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் மாநில உரிமைகளை மீட்க அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி போதைப்பொருள் விற்பனை கேந்திரமாக மாறி வருகிறது என்றும் இதனால் இந்திய அளவில் புதுச்சேரிக்கு தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். போதைப்பொருள் விற்பனையை தடுக்காத உள்துறை அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயத்திற்கு இந்த தேர்தலில் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் கூறினார்.
புதுச்சேரியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சிறப்பு கூறு நிதியை முழுமையாக செலவிட்டுள்ளதாக பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மேற்கொண்ட பிரசாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு, கரசூர், துத்திப்பட்டு, தொண்டமானத்தம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். இந்த பிரசாரத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், நமது ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாகவும், அனைவரும் கல்வி பெறும் வகையில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கும் அரசே கல்வி கட்டணத்தை செலுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சிறப்பு கூறு நிதியை முழுமையாக செயல்படுத்தி வருகிறோம். மேலும் நமது மாநிலம் சிறந்த வளர்ச்சியை பெறுவதற்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றார். பிரசாரத்தின் பொழுது அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜி சரவணகுமார் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் பாஜக, என்ஆர் காங்கிரஸ் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு 4 நாட்கள் மதுக்கடைகள் மூட வேண்டும் என்று புதுச்சேரி அரசு உத்தரவிட்டிருக்கிறது. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் வாக்குப்பதிவு வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனையடுத்து வாக்கு எண்ணிக்கை வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் புதுச்சேரி, காரைக்கால் பிராந்தியங்களில் வருகின்ற 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையில் அனைத்து வகை மதுக்கடைகளும் மூட வேண்டும். அதேபோல வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள ஜூன் 4ஆம் தேதியும் மதுக்கடைகள் அனைத்தும் மூடப்பட வேண்டும் என்றும் துணைநிலை ஆளுநர் உத்தரவிட்டிருக்கிறார். புதுவை யூனியன் பிரதேசத்துக்குட்பட்ட கேரளத்தில் உள்ள மாஹே பிராந்தியத்தில் மக்களவை தேர்தலின் வாக்குப்பதிவை முன்னிட்டு வருகின்ற 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையிலும் வாக்கு எண்ணிக்கைக்காக வருகின்ற ஜூன் 4ஆம் தேதியும் மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்கும். ஆந்திர எல்லையிலுள்ள ஏனாம் பகுதியில் வருகின்ற மே 13ஆம் தேதியும் ஜூன் 4ஆம் தேதியும் மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வீட்டின் எதிரே உள்ள அரசு பள்ளியின் ஆசிரியர் வீட்டில் 7 சவரன் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் பட்டப்பகலில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மொட்டையன் தெருவில் உள்ள முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வீட்டின் எதிரே வசிப்பவர் பாபு. இவர் ஒரத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார்.
இவரது மனைவி அஸ்வினி. இருவரும் திண்டிவனம் அருகே உள்ள கிராமத்தில் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்களது 2 குழந்தைகளும் திண்டிவனத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பயின்று வருகின்றனர். பள்ளிக்கு சென்றுவிட்டு மாலை மீண்டும் வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு வீட்டிலுள்ள பொருட்கள் சிதறி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து 7 சவரன் தங்க நகை, 1/4 கிலோ வெள்ளி பொருட்கள், 2000 ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளை போனதும் தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து ரோஷனை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணையை மேற்கொண்டனர். முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வீட்டின் எதிரே அரசு பள்ளியின் ஆசிரியர் வீட்டில் பட்ட பகலில் நகை பணம் கொள்ளை போன சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐக்கு மாற்ற வலியுறுத்தி சிறுமியின் பெற்றோர் டிஜிபியை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரியில் கடந்த மாதம் 2ஆம் தேதி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகரை சார்ந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அதே பகுதியை சார்ந்த முதியவர் விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் புதுச்சேரி அரசு IPS அதிகாரி கலைச்செல்வனை சிறப்பு புலனாய்வு அதிகாரியாக நியமித்து அவரது தலைமையிலான குழுவினர் விசாரணையை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். மேலும் சிறையில் இருந்த 2 பேரையும் நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் நடந்து 30 நாட்கள் ஆகியும் இந்த வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்றும் முதல் தகவல் அறிக்கையோ அல்லது உடற்கூர்வு ஆய்வு அறிக்கையோ கேட்டும் இதுவரை காவல்துறையினர் வழங்காததால் சிறுமியின் பெற்றோர் மற்றும் பொதுநல அமைப்பினர் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் டிஜிபியை சந்தித்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி புகார் மனு அளித்திருக்கிறார்கள். புதுச்சேரி இந்தியாவுடன் இணைப்பதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க கீழூர் நினைவிடத்தை துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்வையிட்டார். புதுச்சேரி விடுதலை பெற்ற காலத்தில் அதனை இந்தியாவுடன் இணைப்பதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க கீழூர் நினைவிடத்தை துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று பார்வையிட்டார். வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட விடுதலை போராட்ட வீரர்களின் நினைவாக எழுப்பப்பட்ட நினைவு தூணை பார்வையிட்டு துணைநிலை ஆளுநர் அவர்கள் அதனை அழகுபடுத்தவும் சுற்றுலாத்துறையின் மூலமாக நினைவிடத்தை மேம்படுத்தவும் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
பிற்கால சந்ததியினருக்கு புதுச்சேரியின் விடுதலை போராட்ட வரலாறு தெளிவுபடும்படியான ஏற்பாடுகளை செய்யுமாறும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து puducherry பாரதி பூங்காவில் உள்ள ஆயி மண்டபத்தை பார்வையிட்ட துணைநிலை ஆளுநர் அவர்கள் மண்டபத்தை அழகுபடுத்தவும் பூங்கா சூழலை மேம்படுத்தவும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள வரலாற்று சின்னங்கள் குறித்து குறிப்புகளை பொதுமக்கள் அறிய எழுதி வைக்கவும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியை பசுமை நகரமாக மாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் விரைவுபடுத்துமாறு உள்ளாட்சித்துறை அதிகாரிகளையும் அவர் கேட்டுக்கொண்டார். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் டெபாசிட் இழந்து தோல்வி அடைவார் என்று பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் தெரிவித்துள்ளார். puducherry பாஜக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள் மத்திய மாநில அரசு செய்த திட்டங்களை கொண்டு சேர்க்கும் வகையில் தங்களது பிரசாரம் அமைந்துள்ளது என்றும், தாமரை சின்னத்தில் மக்கள் வாக்களித்து பாஜக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என தெரிவித்தார். பாஜக வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிக்க பிரதமர் நரேந்திர மோடி புதுச்சேரிக்கு வருகை தரவுள்ளதாகவும் தெரிவித்த நமச்சிவாயம் அவர்கள், காங்கிரஸ் கட்சியிலிருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளால் தான் கடந்த முறை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றார் என்றும், அவர்களெல்லாம் இந்த முறை பாஜக மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் உள்ளதால் வைத்தியலிங்கம் டெபாசிட் இழந்து தோல்வி அடைவார் என்றும் தெரிவித்தார். ஆன்மீக நகரமாக இருந்த puducherry தற்பொழுது சீரழிந்து விட்டதாகவும், இதை மீட்க வேண்டுமென்றால் நரேந்திர மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து திமுக மாநில அமைப்பாளர் சிவா அவர்கள் பிரசாரம் மேற்கொண்டார். puducherry காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் தேர்தல் பிரசாரம் puducherry கதிர்காமம் தொகுதியில் தொடங்கியது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு வீதி வீதியாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். தேர்தல் பிரசாரத்தில் பேசிய திமுக மாநில அமைப்பாளர் சிவா, முகமூடி அணிந்து வரும் கொள்ளைக்காரர்களிடமிருந்து நாட்டை காக்கவே இந்த தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நாட்டையே சீர்குலைக்கும் அளவிற்கு மத்தியில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியை நம்முடைய புதுச்சேரியாக மீட்டெடுக்க ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதுதான் இந்த தேர்தல். நரேந்திர மோடியின் மிரட்டலுக்கு பயந்து இங்கு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு, கலாச்சார சீரழிவு ஏற்பட்டிருக்கிறது. ஆன்மீக நகரமாக இருந்த puducherry தற்பொழுது சீரழிந்து வருகிறது. இதை மீட்க வேண்டிய காலகட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதற்காக நரேந்திர மோடியை நம் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
puducherry மிஷன் வீதி வஉசி பள்ளியின் அருகே வேரோடு மரம் சாய்ந்ததில் பைக்கில் சென்ற ஒருவர் படுகாயம் அடைந்தார். புதுச்சேரியில் கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. தினமும் 93 முதல் 94 டிகிரி வெயில் பதிவாகி வருகிறது. இதனிடையே puducherry மிஷன் வீதி வஉசி பள்ளி எதிரே இருந்த பெரிய மரம் திடீரென வேரோடு சாலையில் சாய்ந்தது. அப்போது பைக்கில் சென்ற நபர் மீது மரக்கிளை விழுந்ததில் அவர் படுகாயமடைந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த வாகன ஓட்டிகள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் மரத்தை அகற்றிய பிறகு போக்குவரத்து சரியானது. கடும் வெயில் காரணமாக மரம் வேரோடு சாய்ந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. puducherry IJK கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர் பாஜக அலுவலகத்திற்கு வந்து பணம் பெற்று சென்றதாக கூறி நிர்வாகிகள் பாஜக அலுவலகம் முன்பே அவரை தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் IJK கட்சி உள்ளது. puducherry IJK கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் நிர்வாகிகள் கடந்த சில நாட்களாக பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று அண்ணாதுரை மற்றும் நிர்வாகிகள் பாஜக அலுவலகம் வரும் பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் தலைவர் சத்தியவேலை பார்த்த பொழுது இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த IJK நிர்வாகிகள் சத்தியவேலை சராமரியாக தாக்கியதில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதனையடுத்து பாஜக அலுவலகம் முன்பு அடிதடியில் ஈடுபட்ட அவர்களை அருகில் இருந்தவர்கள் தடுத்து நிறுத்தினர். இதுகுறித்து விசாரித்த பொழுது கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜக அலுவலகத்திற்கு வந்த சத்தியவேல் IJK கட்சியின் puducherry மாநில தலைவர் என்று கூறி ரூபாய் 50,000 பணம் பெற்று சென்றதாகவும் இதனால் ஆத்திரமடைந்த தற்போதைய நிர்வாகிகள் அவரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. puducherry பாஜக தலைமை அலுவலகம் முன்பு IJK கட்சியினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. காரைக்கால் அருகே மின்சாரம் தாக்கி தேசிய பறவை மயில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இடதுபுறத்தில் மின்மாற்றி ஒன்று உள்ளது. இந்த மின்மாற்றியில் பெரிய அளவிலான பறவை ஒன்று சிக்கியிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வனத்துறையினர் விரைந்து வந்தனர். வனத்துறையினர் வந்து பார்த்தபொழுது மின்மாற்றியில் சிக்கியிருப்பது தேசிய பறவை மயில் என்று தெரிய வந்தது.
உடனடியாக மின்துறைக்கு தகவல் தெரிவித்து மின் இணைப்பை துண்டித்து தேசிய பறவையான மயிலை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் மின்சாரம் தாக்கி ஏற்கனவே தேசிய பறவையான மயில் இறந்திருப்பது தெரிய வந்தது. மின்சாரம் தாக்கியதில் மயிலின் ஒரு கால் எரிந்து துண்டானது. இதனையடுத்து மயிலை பாதுகாப்பாக எடுத்து சென்ற வனத்துறையினர் வனத்துறை வளாகத்தில் உரிய மரியாதையுடன் அடக்கம் செய்ய உள்ளனர். திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam இல்லத்தில் பாமக, விசிக ஆகிய கட்சிகளை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். திண்டிவனத்தில் உள்ள முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam இல்லத்தில் மயிலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் புலியனூர் விஜயன் ஏற்பாட்டில் திண்டிவனம் அடுத்த மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஔவையார்குப்பம், பெரமண்டூர், அகூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் உள்ளிட்ட பாமக, விசிக கட்சிகளை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளிலிருந்து விலகி முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களை முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் CV Shanmugam அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றார். கடற்கரையோரமுள்ள 3 சுற்றுலா பிரிவு மதுபான பார்கள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி மது விநியோகம் செய்ததால் கலால் துறை ரூபாய் 1.5 லட்சம் அபராதம் விதித்தது. புதுச்சேரியில் தேர்தல் அறிவிப்பு வெளியான நாளிலிருந்து சாராயம், கள், மதுபான கடை, பார், ரெஸ்டோ பார்கள், சுற்றுலா பிரிவு மதுபான கடைகள் அனைத்தும் இரவு 10 மணிக்கு மூடப்பட வேண்டுமென்று தேர்தல் துறை உத்தரவிட்டது. பெரும்பாலான மதுபான கடைகள் இரவு 9:45 மணிக்கே மூடப்பட்டன. ஆனால் சுற்றுலா பிரிவின் கீழ் இயங்கும் ஹோட்டல்களில் உள்ள மதுபான பார்கள் நள்ளிரவு வரை மது விநியோகம் செய்வதாக கலால் துறைக்கு புகார்கள் வந்தது. நேற்று முன்தினம் கலால் துறை பறக்கும் படையினர் கடற்கரை சாலை சுப்பையா சாலை சந்திப்பில் உள்ள சுற்றுலா பிரிவு மதுபான பார்களில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது இரவு 10 மணியை தாண்டியும் சுற்றுலா பயணிகளுக்கு மது விநியோகம் நடைபெற்று கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 3 மதுபான பார்களுக்கு கலால் துறை தலா ரூபாய் 50,000 வீதம் ரூபாய் 1.5 லட்சம் அபராதம் விதித்து வசூலித்தது. Rotary Club of Pondicherry Marina மூலமாக ரோட்டரி மாவட்டம் 2981 உள்ள 12 கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரியில் உள்ள ஸ்லிம்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது.
Rotary Club of Pondicherry Marina மூலமாக ரோட்டரி மாவட்டம் 2981 உள்ள 12 கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரியில் உள்ள ஸ்லிம்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற 10 ஓவர்கள் கொண்ட கிரிக்கெட் போட்டியில் வேல்ராம்பட்டு சாரதா கங்காதரன் கல்லூரி முதலிடத்தையும், கிருமாம்பாக்கத்தில் உள்ள ராஜீவ்காந்தி கல்லூரி இரண்டாம் இடத்தையும், மூன்றாம் இடத்தை காஞ்சி மாமுனிவர் பட்டம் மேற்படிப்பு மையம் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகம் இணைந்து பெற்றன. இதில் டைட்டில் ஸ்பான்சராக Gold Premium Oil Company, co ஸ்பான்சராக rape technology மற்றும் டிராஃபி மால் அசோசியேட் ஸ்பான்சராக இந்த கிரிக்கெட் போட்டியை ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா சங்க தலைவர் ரொட்டேரியன் பகுத்தறிவு செயலாளர் தக்ஷாமூர்த்தி, பொருளாளர் நவரோஜி, முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் முத்துராஜுலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ப்ராஜெக்ட் சேர்மனாக டாக்டர் வேல்முருகன் மற்றும் மெரினா சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விழாவினை நடத்தினர். மேலும் முதலிடம் பிடித்த சாரதா கங்காதரன் கல்லூரிக்கும், இரண்டாம் இடம் பிடித்த ராஜீவ்காந்தி கல்லூரிக்கும் மாவட்டம் 2981 ட்ரஸ்ட் ஆளுநர் ரொட்டேரியன் செங்குட்டுவன் மற்றும் 2981 ஜோன் 23 உதவி ஆளுநர் திருமாறன் மற்றும் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா வருங்காலம் 2024 2025 தலைவர் சுகுமார் முன்னிலையில் கோப்பை வழங்கப்பட்டது. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு நிரவி பகுதியில் பாஜகவினர் வாக்கு சேகரித்தனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவின் பல்வேறு தரப்பினரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட நிரவி குமரன் கோவில் தெரு பகுதியில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி பொறுப்பாளர் செல்வராஜ் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் முன்னிலையில் திரளான பாஜகவினர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு திரட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது நிரவி பகுதி மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வாக்கு சேகரித்தனர். திண்டிவனம் நகர திமுக சார்பில் நடைபெற்ற BLA 2 பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் மஸ்தான் முன்பே நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் திடீர் சலசலப்பு ஏற்பட்டது. திண்டிவனம் நகர திமுக சார்பில் BLA 2 பாக முகவர்களின் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொருளாளரும் விழுப்புரம் நாடாளுமன்றம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான வழக்கறிஞர் ரமணன் தலைமையில் நடைபெற்றது. திண்டிவனம் ஆரியாஸ் உணவக கான்ஃபரன்ஸ் ஹாலில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான செஞ்சி கே மஸ்தான் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்.
கூட்டம் துவங்கும் பொழுதே இந்த ஆலோசனை கூட்டம் குறித்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் சரிவர தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இவ்வாறாக அமைச்சர் முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது பாக முகவர்கள் நியமனம் செய்தது குறித்து கட்சி நிர்வாகிகளிடையே அமைச்சர் மஸ்தான் முன்னிலையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பும் ஏற்பட்டது. மயிலம் அடுத்த சித்தனி கிராமத்தில் இளநீர் வெட்டி கொடுத்து மாம்பழ சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார் ஆரணி நாடாளுமன்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார். தேர்தல் வந்துவிட்டால் வேட்பாளர்கள் வாக்காளர்களை கவர்வதற்காக பல்வேறு விதமான யுக்திகளை கையாண்டு பிரசாரம் செய்வது வழக்கம். தேநீர் கடையில் டீ அடிப்பது, பரோட்டா போடுவது, தோசை ஊற்றுவது, பூரி சுடுவது, மாட்டு வண்டி ஓட்டுவது, சைக்கிள் ஓட்டுவது என பல்வேறு வகைகளில் வாக்காளர்களை கவர்ந்து வாக்குகள் சேகரிப்பதை வேட்பாளர்கள் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அதேபோல ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்கள் மயிலம் பகுதியில் வாக்கு சேகரிப்பின் பொழுது கூழ் கடைக்கு சென்று மூதாட்டியிடம் கூழ் வாங்கி குடித்து மாம்பழ சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். அதேபோல மயிலம் அடுத்த சித்தனி கிராமத்திற்கு சென்ற வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்கள் தன்னுடன் வாக்கு சேகரிக்க வந்த மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் மற்றும் கூட்டணி கட்சியின் தொண்டர்களுக்கும் சாலையோர இளநீர் கடைக்கு சென்ற வேட்பாளர் தானே இளநீரை வெட்டி வெயிலில் வாக்கு சேகரித்த அவர்களுக்கு தாகத்தை தீர்க்க வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதிகளில் துண்டு பிரசுரங்களை வழங்கி மாம்பழ சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் செயற்குழு கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் செயற்குழு கூட்டம் நேற்று காலை வில்லியனூர் ஸ்ரீ லக்ஷ்மண கிருஷ்ண மஹாலில் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு ஐயப்பன் தீபாரதனையுடன் கூட்டம் தொடங்கியது. இதில் சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவு பெற்றதை அடுத்து புதிய நிர்வாகிகள் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டு தேசிய தலைமைக்கு அனுப்பி ஒப்புதல் பெறுவதென்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் சமாஜத்தை சிறப்பாக வழிநடத்தி வளர்ச்சி பெற காரணமாயிருந்த முன்னாள் நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் பாராட்டும் நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. இக்கூட்டத்திற்கு puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சிறப்பு ஆலோசகர்கள், மாநில மாவட்ட உறுப்பினர்கள் மற்றும் மகளிர் ஐயப்ப யோக உறுப்பினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
ஆரோவில் அருகே உள்ள ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவி ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி ஜப்பானிய பக்தர்கள் சிறப்பு யாக பூஜையில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ளது 72 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவி ஆலயம். பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்திற்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வருகை புரிவதுண்டு. இந்நிலையில் ஜப்பானிலிருந்து ஜப்பானிய சிவா ஆதீனம் பாலகும்ப குருமுனி அவர்களது தலைமையில் அவர்களது சீடர்கள் 15 நபர்களுடன் பிரித்தியங்கரா தேவி அன்னை ஆலயத்திற்கு வருகை தந்து உலக நன்மை வேண்டி சிறப்பு யாக வேள்வி பூஜையில் 10 மணி நேரமாக ஈடுபட்டனர். இந்த பூஜையில் ஜப்பானியர்கள் மற்றும் உள்ளூர் பக்தர்களும் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பாதிரி அருகே சென்னை திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையின் இடதுபுறமுள்ள பாதிரி பனஞ்சாலை பகுதியில் கழுத்து நெரிக்கப்பட்டு தலையில் பலத்த காயத்துடன் இருந்த 30 வயது மதிக்கத்தக்க ஆண் சடலத்தைக் கண்டு அப்பகுதியின் கிராம நிர்வாக அலுவலர் வினோத்குமார் அவர்கள் ஓலக்கூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அங்கு விரைந்த ஓலக்கூர் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணையை மேற்கொண்டனர். இதுகுறித்து டிஎஸ்பி சுரேஷ் பாண்டியன் நேரில் சென்று பார்வையிட்டார். மேலும் சம்பவ இடத்தில் வரவழைக்கப்பட்ட தடய அறிவியல் நிபுணரிடம் சம்பவம் குறித்து ஆய்வு செய்த டிஎஸ்பி அவர்கள் சடலத்தின் நிலை மற்றும் இறப்பு எவ்வாறு நிகழ்ந்துள்ளது என்றும் கேட்டறிந்தார். மேலும் நண்பர்களுடன் மது அருந்து தகராறில் கொலை செய்து வீசினார்களா அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காக தலையில் அடித்து கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் சந்தேகித்து மோப்பநாய் ராக்கியை வரவழைத்து அப்பகுதியில் சோதனை செய்த பொழுது மோப்பநாய் ராக்கி அவ்விடத்தில் மோப்பமிட்டு திண்டிவனம் மார்க்கமாக ஓடியது. இந்நிலையில் அவ்வழியாக உள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் சுங்கஞ்சாவடியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை உதவி ஆய்வாளர்கள் தனிப்பிரிவு போலீசார் அப்பகுதியில் ஆய்வு செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து ஊசுடு தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் ஊசுடு தொகுதியில் அதிக வாக்குகள் பெற்றுத்தர வேண்டும் என்றும் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு, வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு, மாநில செயலர் கோனேரி லோகையன், மாநில மாணவர் காங்கிரஸ் தலைவர் ஹர்ஷவர்தனன் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.